அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அதிஷ்டம் தரும் 6 8 12 அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி வந்து ஒரு போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் ஜாதகத்தை நம்ம வந்து பார்த்திங்கன்னா உதாரணமாக பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம கேட்டு தெரிஞ்ச விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் இடத்துல குரு இருந்தால் யோகர், ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியான பாக்கியவான், லக்னாதிபதி 9ஆம் இடத்துல இருக்க வேண்டும், 9ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்க வேண்டும், 5ஆம் அதிபதி 5லேயே ஆட்சியாக இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் தான் உலக புகழ் அடைவாங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறுவாங்க, வசதி வாய்ப்பாக வாழ்வாங்க. இப்படிலாம் நம்ம வந்து இப்போ நிறையா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் குரு சுக்கிரன் நம்ம லக்னாதிபதி இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மறையாமல் சுபத்துவமாக உச்சம் ஆட்சி அமைப்பில் இருந்தால் மட்டும்தான் யோகம் அப்படின்னு நம்ம வந்து படிச்சிருந்திருப்போம். ஜோதிடம் தெரியாத வரையும் அதில் பற்றி நமக்கு வந்து பெரிய பிரச்சனை கிடையாது. ஜோதிடத்தில் கொஞ்சமும் ஒரு அடிப்படை விஷயங்கள் தெரிய ஆரம்பித்தோடனே, ஆகா நம்ம ஜாதகத்தில் வந்து குரு மறைஞ்சிட்டாரு, சுக்கிரன் மறைஞ்சிட்டாரு, மற்றவங்க மாரி நம்மளால் வந்து பெரிய சம்பாத்தியம் பண்ண முடியாது, வாழ்க்கையில் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆக முடியாது, நிறைய வசதி வாய்ப்புகள் அடைய முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம ஜாதகத்தை பார்த்து நம்மளே ஒரு தாழ்வு மனப்பான்மையில் நிறையா ஜோதிடர்களை பார்த்து பார்த்து ரொம்ப மாதிரி அப்செட்டான அமைப்புகள் தான் நிறைய பீப்புள் வந்து இருக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள் எங்கே வேணாலும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அது வந்து சாலமரத்தோடு இருக்கா, சுபத்துவமாக இருக்கா அப்படிங்கிறதான் பார்க்கணுமே ஒழிஞ்சு 6 8 மறைஞ்சிருக்கிறாரு அதனால் வந்து பலன் இல்லை, வாழ்க்கை சக்ஸஸ் ஆகாது அப்படின்லாம் பலன் எடுக்கக்கூடாது. பொதுவாக கிரகங்கள் வந்து எங்கே வேணாலும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆட்சியாக இருக்கா, உச்சமாக இருக்கா, அது இல்லாமல் வந்து சுபத்துவமாக இருக்கா, சுபர்களோடு சேர்ந்து இருக்கா, எந்த பாவத்தை தொடர்பு கொள்கிறாங்க, இதையெல்லாம் பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பலன்கிறது வரும். அதுக்கு வந்து ஒரு உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஸ்பெக்டர் ஜாதகம் எப்படி ஒரு வந்து இன்ஸ்பெக்டர் ஆனார், இவரோட வாழ்க்கை முறை வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து வீடியோவில் முழுசாக பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த உதாரண ஜாதகத்தை பாருங்கள். தனுஷ் லக்கணத்தில் பிறந்திருக்கிறாரு. லக்கணத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி இருக்குது. உங்களுக்கு லக்கணத்தில் இருக்க சனியை தவிர மற்ற எல்லா கிரகங்களும் வந்து பார்த்திங்கன்னா லக்கணத்துக்கு மறைஞ்சி தான் இருக்கிறாங்க. ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு இருக்கிறாரு மகரத்தில். ஆறாம் இடத்துல போய் செவ்வாய் மறைஞ்சிட்டாரு. எட்டாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கேதுவும் சுக்கிரனும் மறைஞ்சிருக்கிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து உச்சமாயிருக்கிறாரு கடகத்தில். 12ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாங்க. இதில் என்ன ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயும் உங்களுக்கு வந்து சுக்கிரனும் வந்து பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனையில் இருக்கிறாங்க. அவங்க ஆறாம் இடத்து அதிபதி 12லையும் 12ஆம் இடத்து அதிபதி 6லையும் இருக்கிறாங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு ஸ்தான பலத்தான ஒரு அமைப்புகளை கொடுத்துருது. எட்டாம் இடத்துல உங்களுக்கு கடகத்தில் குரு வந்து மறைஞ்சிருந்தாலும் கேதுவோடு சேர்ந்து கேல யோகத்தில் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே குரு உச்சமாக இருக்கிறாரு. இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் மறைஞ்சிருந்த மாரி தெரிஞ்சாலும் இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே குருவோட தொடர்புல இருக்குது, செவ்வாயை தவிர. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்கணத்தில் இருக்க சனி வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்ற குருவோட வீட்டில் இருக்கிறாரு. ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்ற குருவோட பார்வையில் இருக்கிறாரு. 12ஆம் இடத்துல இருக்கிற சூரிய, சந்திர, புதன் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உச்சம் பெற்ற குரு வந்து அவர் அஞ்சாம் பார்வையை பார்த்து அவரும் வந்து ஒரு சுபத்துவ அமைப்பில் தான் இந்த கிரகங்கள் எல்லாமே இருக்குது உங்களுக்கு.
அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி மறைஞ்சாலும் உங்களுக்கு வந்து உச்சமாகிறாரு, சுபத்துவம் அமைப்பில் இருக்கிறார். ராசிலேயே சுக்கிரன் இருந்து ராசியை உச்சம் பெற்ற கூறு பார்த்து ராசி சுபத்துவம், லக்னாதிபதியும் உங்களுக்கு வந்து 8ல் மறைஞ்சு அவரும் ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான அமைப்பில் தான் இருக்கிறாரு ஜாதகத்துக்கு. செவ்வாயும் சுக்கிரனும் இப்போ உங்களுக்கு பரிவர்த்தனை அமைப்பில் அவங்களும் ஒரு ஸ்தான பலத்தோடு நல்லா இருக்கிறாங்க. சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து சுக்கிரனோட சேர்ந்து அது இல்லாமல் குருவும் பார்த்து உங்களுக்கு வந்து சூரியன் வந்து அதிக சுபத்துவமான அமைப்புக்கு போயிடுறாங்க. எந்த கிரகம் வந்து அதிக சுபத்துவமான அமைப்பில் இருக்கோ அந்த வேலை தொழில் தான் ஜாதகருக்கு அமையும். அதோட எண்ணங்கள் தான் அதிகமாக இருக்கும், அதோட செயலை தான் அதிகமாக விரும்புவாங்க. இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 8 12ல் மறைஞ்சாலும் அவர் வந்து சுக்கிரனோட சேர்ந்து உங்களுக்கு வந்து உச்சம் பெற்ற குருவெல்லாம் பார்த்து உங்களுக்கு வந்து பரிவர்த்தனை அமைப்பு வேறு சுக்கிரன் செவ்வாய் இருக்கிறதுனால இந்த ஜாதகத்துக்கு வந்து அதிக சுபத்துவமான கிரகம் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் ஆகிடுது. அதனால் ஒரு அரசு வேலைக்கு போகிறாங்கிற மாதிரி அமைப்பு வந்துடுது. இல்லை, இது உங்களுக்கு 6ஆம் இடத்துல வந்து செவ்வாய் வந்து வலுவான அமைப்பில் இருக்கிறதுனால அவர் உத்தியோகஸ்தானமாக இருக்கிறதுனால இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து காவல்துறைங்கிற ஒரு இதை வந்து அவருக்கு அமையுது இந்த ஜாதகத்துக்கு. இந்த ஜாதகர் சப் இன்ஸ்பெக்டராக இருந்தவர் எக்ஸாம் எழுதி இப்போ வந்து இன்ஸ்பெக்டராக வந்து பார்த்திங்கன்னா பதவி உயர்வு அடைஞ்சிருக்கிறாரு. சரி, ஓகே. எப்படி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6, 8, 12 கிரகங்கள் இருந்தால் வந்து உங்களுக்கு எல்லாம் நன்மை தான் செய்யுமா, அதோட தோஷங்கள் எதுவும் இருக்காதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர மகாதசை தான் நடந்துகிட்டு இருக்குது. அவர் 6ஆம் அதிபதி பரிவர்த்தனை அமைப்பில் இருக்கிறாரு, 6ஆம் இடத்தையே தொடர்பு கொள்கிறாரு. அப்படிங்கும்போது 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்தையே நேராக பார்த்து வலுப்படும் போது அந்த விஷயத்தையும் அவர் சேர்த்து தான் செய்வார். 12ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் வெளியிடங்களுக்கு இடம் மாறுதலை குறிக்கும். இந்த ஜாதகர் தமிழ்நாட்டில் பிறந்தவர், கேரளாவில் போய் இந்த வந்து பார்த்திங்கன்னா இந்த காவல்துறை அமைப்பில் வந்து பணியாற்றிட்டு இருக்காரு. அதுவும் இல்லாமல் அங்கேயும் வந்து அடிக்கடி இடமாற்றம், வேலை தொழிலுக்காக வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி இடத்த மாற்றி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு நேரத்துலையும் வந்து இடமாற்றம், அதில் போய் உங்களுக்கு புதுசாக வாடகை எடுக்கணும், ரூம் ரெடி பண்ணணும், அட்வான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அது மூலம் செலவுங்கிறது இருக்குது இந்த ஜாதகத்துக்கு. அதுவும் இல்லாமல் அவர் 6ஆம் இடத்தையாக இருக்கிறதுனால தான் வருமானத்தில் ஒரு 50% அளவுக்கு பெரிய லெவலில் கடன் வாங்கி தன்னோட வீடு வாசலுங்கிறதுக்கு உங்களுக்கு வந்து செலவு பண்ணிக்கிட்டு அதை வந்து பெரிய இஎம்ஐயாக வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி கடன் கட்டுற அமைப்புகளும் இந்த ஜாதகத்துக்கு கண்டிப்பாக வந்து போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் தன்னோட தொழில் அமைப்புகளில் வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் ஓரியன்டாக பார்க்கும்போது நிறைய எதிரிகளை ஒரு சம்பாதிப்பார். அதை எதிர்கொள்கிறதையும் ஒரு பெரிய போராட்டமான அமைப்பை இது கொடுக்கும். 6, 8, 12னா யோகமும் இருக்கும், தோஷமும் இருக்கும், இதெல்லாம் கலந்தது தான் வந்து வாழ்க்கை. இந்த ஜாதகத்துக்கு இப்போ இஎம்ஐ கட்டுற அமைப்புகள் இருக்குது. இடமாற்றம் தன்னோட வசதிக்காகவும் ஆடம்பரத்துக்காகவும் நிறைய 12ஆம் இடங்கிறது வந்து தன்னோட படுக்கிற இடம், வீடு வாசல், நம்ம எவ்வளவு செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் இடம். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு செலவு பண்ணுவார், தன்னோட ஆசைக்காகவும் விருப்பத்துக்காகவும் நிறைய செலவு பண்ணுவார். அதை ஒரு கட்டுறதுக்கு திரும்ப அந்த கடனை அடைக்கிறதுக்கு ஒரு செலவு சிரமப்படுவார். சொத்து சுகத்தில் சேர்க்க முடியாமல் நிறைய விரயங்கள் நிறைய ஆகுங்கிற அமைப்புங்கிறது இந்த ஜாதகத்தில் வந்து இருக்குது. 6, 8 கலந்த 12ங்கிறது எல்லாம் கலந்தது தான் வந்து வாழ்க்கை. இப்போ இந்த ஜாதகத்தில் சுக்கிர மாதத்தில் வந்து புதன் புத்தி நடக்குது, அதுக்கப்புறம் கேது புத்தி நடக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் சூரிய சந்திர திசைகள்லாம் தொடர்ந்து வரப்போகுது. எல்லாமே பிராணாமணமாக இருக்கிறதுனால தொடர்ந்து ஒரு வெளியூர் இடங்கள்லேயே வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்க அமைப்புங்கிறது இந்த ஜாதகத்துக்கு வரும். இவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வருமானங்கள் அமைப்புகள் வந்தாலும் தன்னோட ஆசைக்காக நிறைய சேவிங்ஸ்னு அசைய சொத்துக்களை மாற்றும் போது உங்களுக்கு கடன் அமைப்புகள் இது போன்ற விஷயங்களில் எதிரிகள்ங்கிறது தொல்லைங்கிறது ஜாதகத்து வலுவாக இருக்கும் தான். மற்றபடி இது வந்து ஒரு யோகமான ஜாதகம் தான். 6 8ங்கிறதுனால இந்த மாதிரி கடன் மூலம் எதிரிகள் மூலம் சில சிரமத்தை அனுபவிக்கிற அமைப்புகள் தான் அந்த ஜாதகத்தில் வருது வந்து. மற்றபடி யோகமான ஜாதகம் தான். பெரிய தொழிலதிபர்கள் கோடிகளை சம்பாரிச்சவங்க ஜாதகம்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த 5ஆம் இடம் 2ஆம் தேதி 11ஆம் இடத்துல இருக்க வேண்டும், 11ஆம் தேதி 2ஆம் இடத்துல இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோடீஸ்வர யோகம்லாம் அதில் இருக்காது. அது பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இந்த மாதிரி அமைப்பில் தான் இருக்கும். இப்படியெல்லாம் இருந்து எப்படி உங்கள் கோடீஸ்வரன் ஆனாங்க, பிஸ்னஸ் மேன் ஆனாங்க நம்ம வந்து பார்ப்போம். இந்த மாதிரி கிரகங்கள் மறைஞ்சிருந்தாலும் ஒன்றை ஒன்று சுபத்துவ தொடர்பு கொள்ளும்போது பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஒரு யோகமாக செயல்பட்டு வாழ்க்கையில் பெரிய வெற்றிங்கிறத அடைகிறாங்க. இந்த ஜாதகத்தில் லக்னத்தில் சனி இருக்கிறது வந்து கெடுக்காது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு 10% அளவுக்கு தான் கெடுக்கும். உச்சம் பெற்ற குருவோட வீட்டில் தான் இருக்கிறாரு. இந்த சனி வந்து வந்து நேர்மை, நீதி, நியாயம்னு சொல்லிட்டு தன்னோட சர்வீஸில் அந்த மாதிரி ஒரு அமைப்பை தான் கொடுக்கும். ஏன்னு கேட்டால் பாவத்துவ சனிங்கிறது அது வந்து உங்களுக்கு வேறு மாதிரி குற்றம் அமைப்புகளில் போகும். இதுமாதிரி சுபத்துவ அமைப்பு உச்சம் பெற்ற குருவோட வீட்டில் இருக்கிற சனி வந்து பார்த்திங்கன்னா நீதி நேர்மைன்னு சொல்லிட்டு ரொம்ப நேர்மையாகவும் இதாகவும் இருந்து ஒரு வைராக்கியமாக இருந்து அவங்க தொழிலில் போவாங்கங்கிற மாதிரி அமைப்பெல்லாம் வந்து இந்த சனி கொடுக்கும். இதுவுமே ஒன்றும் பெரிய கெடுபலங்கிறது கிடையாது. இன்னமும் ஒரு வாழ்க்கையில் உயர்நிலைக்கு போவாங்க இந்த ஜாதகம். நம்மளும் இந்த ஜாதகத்தை பார்த்து வாழ்த்துவோம். மீண்டும் உங்களுக்கு ஒரு நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்டாக கொடுங்க. உங்களை பொதுவான சந்தேகங்கள் வந்து வரவேற்கப்படுகிறது. என்னால் முடிஞ்ச வரையும் நான் உங்களுக்கு பதில் தர்றேன். வாழ்த்துக்கள். நன்றி.